Welcome back மக்களே, நான் உங்களின் MHI. இன்றைக்கி ஒரு செய்தி பார்க்க போகிறோம். அதாவது Myv3ads app வந்து ப்ளே ஸ்டோரில் தற்சமயத்துக்கு இல்லை. அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிறத பற்றியுடைய பதிவு தான் இது. வாங்க பார்க்கலாம். அதுக்கு நமக்கு கிடைச்ச ஒரு சில ஆடியோக்களும் அதை பார்ப்போம்.
உறுப்பினர்களுக்கு அனைவருக்கும் மாலை நேர வணக்கம். லீடர்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம ஏர்னிங்ஸ் வந்து எதுவும் பார்த்துருக்க முடியாது. நம்ம ஆப் வந்து இப்போ ப்ளே ஸ்டோர்ல இல்லை அப்படி இப்படின்லாம் வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ மேலே வந்து யூடியூப் லிங்க் ஒன்று கொடுத்துருக்கேன் பாருங்க. கார்த்திக் பிள்ளை சார் வந்து இன்னைக்கு வந்து நம்ம ஏன் ஆப் வந்து ப்ளே ஸ்டோர்ல வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அது முழு தகவல் சொல்லியிருக்காங்க. இப்போ விஷயம் என்ன அப்படின்னா, ஆல்ரெடி நம்ம V3 online டிவில இருந்து அதுக்கப்புறம் வந்து Myv3ads மாறணும், ஓகேங்களா? ஸோ அதில் ஆல்ரெடி ஒர்க் பண்ணியிருந்தவங்க எல்லாருடைய டேட்டாஸும் வந்து கம்பெனிக்கு தெரியும். அதை வந்து அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா Myv3adsல கன்வெர்ட் பண்ணி எல்லாருக்கும் வந்து ஃப்ரீ ஜாயினிங்காக கொடுத்து அதில் வந்து ஆல்ரெடி அதில் ஒர்க் பண்ணி நல்லா இன்கம் ஏர்ன் பண்ணவங்களுக்கு அதே இன்கம்ல இதில் வந்து Myv3adsல கொடுத்தாங்க, ஓகேங்களா? ஸோ இப்போ என்ன அப்படின்னா, கண்டிப்பாக நம்ம எல்லாமே நம்ம வளர்ச்சிக்காக தான் நம்ம வந்து கம்பெனி வந்து தொடர்ந்து பண்ணிட்டு தான் இருக்கு இப்போ வரைக்குமே. அதனால நான் இப்போ வரைக்குமே கம்பெனி வந்து 100% நான் நம்புறேன். தயவு செய்து உங்க அப்ளைனர் யாராவது உங்களுக்கு யாருக்கு இந்த வாய்ப்பு கொடுத்தாங்களோ அவங்கள தயவு செய்து தொந்தரவு பண்ணாதீங்க. இது வந்து நான் வந்து ரொம்ப ஒரு மிகப்பெரிய ஒரு தாழ்ந்து பணிந்து நான் கேட்டுக்கிறேன். நான் இது என்னன்னா, கண்டிப்பா எல்லாருமே வந்து ஏதாவது ஒண்ணு இது பண்ணி தான் நம்ம வந்து கிரவுண்ட் மெம்பர் ஆயிருப்போம், சரிங்களா? ஸோ கஷ்டப்பட்டு நம்ம கிரவுண்ட் மெம்பர் ஆயிருப்போம். நம்ம ஏதாவது ஒரு நல்ல இன்கம்குள்ள வந்துட்டோம்னா நம்ம குடும்பம் செட்டில் பண்ணிடலாம், நம்ம செட்டில் ஆயிடுவோம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம கட்டாயம் ஏதாவது ஒரு ரிஸ்க் எடுத்து தான் நம்ம கண்டிப்பா வந்திருப்போம். நானும் அப்படிதான் வந்தேன். ஆனால் இன்ன வரைக்குமே நான் கம்பெனி மேல 100% முழு நம்பிக்கையா வைக்கிறதுக்கு ரீசன் என்னன்னா, எங்களுக்கு சொன்ன விஷயம் அந்த மாதிரி. ஸோ எங்களுக்கு வந்து வழி நடத்துதல், ஸோ அந்த விஷயங்கள் வந்து சொன்னதுனால தான் நாங்கள் இன்ன வரைக்குமே ஸ்ட்ராங்காக நம்புகிறோம். இப்போ கூட நம்பிட்டு தான் நான் இருக்கிறேன். அதனால நீங்களும் வந்து தயவு செய்து பொறுமையாக இருங்க, நல்லதே நடக்கும். ஸோ 2026 நம்பர் 1 கம்பெனியாக கம்பெனி இருக்கும். ஸோ அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. ஸோ இப்போ அந்த வீடியோ நீங்கள் முழுசாக பாருங்கள். கார்த்திக் பிள்ளை சாரோட யூடியூப் லிங்க் அமைச்சிருக்கேன் பாருங்கள், அதை முழுசாக பாருங்கள். ஸோ கண்டிப்பாக யாருக்கும் எந்த விதமான பிரச்சனை இல்லாமல் அது கம்பெனி ஒரு மாற்று வழி வந்து வழி வகுக்குவாங்க. நீங்கள் 100% நம்பிக்கை வைங்க. அவசரப்பட்டு ஏதாவது ஒரு முடிவு நீங்கள் எடுக்க வேண்டாம், சரிங்களா? இவ்வளோ நாள் நம்ம பொறுத்து இருக்கோம். ஸோ இன்னும் கொஞ்ச நாள் நம்ம எம்டி சார் நமக்காக தான் உள்ளே போயிருக்காங்க. அவர் வந்துட்டாரு அப்படின்னா நமக்கு ஏதாவது ஒரு மாற்று வழிகள் கண்டிப்பாக கொண்டு வருவாங்க. ஸோ இந்த மாதிரியெல்லாம் வந்து உலகத்துல எங்குமே அந்த மாதிரி நடந்தது கிடையாது. ஒரு ஓனர் வந்து கம்பெனி லாஸ் ஆயிடுச்சுன்னா எங்காவது ஓடி தான் போவாங்க. ஆனால் நம்ம கம்பெனி வந்து நம்ம ஓனர் வந்து எங்கேயும் ஓடி போகல. ஸோ உண்மையை சொல்றதுக்கு தான் அவராக உள்ள போயிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அது நம்ம புரிஞ்சுக்கணும். நம்பிக்கையா இருங்க. நான் 100% இப்போ வரைக்கும் நம்பிக்கையா இருக்கிறேன். எனக்கும் எந்த விதமான பேமெண்ட்டும் எதுவும் எங்களுக்கும் ஸ்பெஷலாக எதுவும் கொடுக்க போகிறது கிடையாது இந்த வாய்ஸ் மெசேஜ் போடுறதுனால. ஸோ நானும் அதே உங்களுக்கு என்னவோ அதே தான் எங்களுக்கும். பட் எனக்கு கிடைக்கிற அப்டேட்டு, ஸோ நான் இது வரைக்கும் கற்றுக்கிட்டது Myv3adsல இது எல்லாமே சேர்ந்து தான் நான் இந்த வாய்ஸ் மெசேஜ் தான் போடுறேன். தைரியமாக இருங்க, நம்பிக்கையாக இருங்க. இவ்வளோ நாள் பொறுத்து இருந்தோம், இன்னும் ஒரு கொஞ்ச நாள் சரிங்களா, எம்டி சார் வந்துருவாங்க, கண்டிப்பாக வந்துருவாங்க, அது தெரியும். அது நம்மளுக்கு ஒரு மாற்று வழி கொண்டு வராங்க. நம்பிக்கையா இருங்க, தைரியமா இருங்க. உங்கள ஒருத்தன் ஒரு நண்பனா ஒரு லீடரா நான் சொல்றது இதுதான். தைரியமா இருங்க. நன்றி, வணக்கம். லீடர்ஸ், இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, தயவு செய்து ஆப்பை வந்து அன்இன்ஸ்டால் பண்ண வேண்டாம். இது முன்னாடி பண்ணியிருந்தா ஓகே, இனிமே யாரும் பண்ண வேண்டாம். உங்க டவுன்லைன்ஸ்க்கு மறக்காம சொல்லிடுங்க. இங்க ஒரு முக்கியமான ஒரு அப்டேட்டு, தயவு செய்து ஆப்பை அன்இன்ஸ்டால் பண்ணாதீங்க. இது வந்து ஒரு ஸ்ட்ராங்கா வந்து சொல்றது பதிவு. ஸோ தயவு செய்து உங்க நண்பர்களுக்கும் உங்க டவுன்லைனுக்கு இது ஷேர் பண்ணுங்க. Thank you.
தகவலை கேட்டிருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது இப்படி ஸ்டாப் பண்ணதும் ஒரு விதத்தில் நல்லது தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நிறைய பேருடைய சந்தேகமாக தான், இப்படி பாட்டு அமௌண்ட்டு வேலெட்டில் ஏறிக்கிட்டே இருக்குது, எப்படி வந்து பிஸ்னஸே நடக்காமல் எப்படி கொடுப்பாரு, இதுதான் பெரிய சந்தேகம். இப்போ ஸ்டாப் பண்ணிட்டா இதுக்கப்புறம் எந்த விதமான ஆட்ஸும் நம்ம பெரும்பாலும் பார்க்க மாட்டோம், ஏன்னா பார்க்கவும் முடியாது. அப்படின்னும் போது இருக்கிற பேமெண்ட்டை கொஞ்சம் கொஞ்சமாக பிஸ்னஸ் நல்லா நடக்கும்போது கம்பெனி எம்டி வந்து நமக்கு பிரித்து கொடுப்பதற்கான அதிகமான சாத்தியக்கூறுகள் இருக்குது. சரிங்களா? ஃபஸ்ட்டு 1 மந்த்துடைய பேமெண்ட் ரிலீஸ் பண்ணிட்டு மற்ற பேமெண்ட்டெல்லாம் ஹோல்டு பண்ணிவிட்டு பிஸ்னஸ் எப்போ நல்லா நடக்குதோ அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து கொடுப்பாரு. சரிங்களா? இப்போது எம்டி பெயிலில் வந்ததுக்கப்புறம் ஒரு நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு செய்தி, நமது நிறுவனத்துடைய அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிருக்காங்க. அதெல்லாம் இந்த மாதிரி பல பிரச்சனைகளெல்லாம் சந்திச்சிருக்காங்க வேறு வேறு ரீதியாக. இந்த ஒரு புது ரீதியாக சட்ட ரீதியாக செஞ்சுருக்காங்க, அவ்வளோதான் வித்தியாசம். கண்டிப்பாக இதை உடச்சிட்டு வெகு விரைவில் நம்முடைய நிறுவனமும் சரி எம்டியும் வந்து நமக்கான வருமான வாய்ப்பு கொடுப்பாருங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. மேலும் ஒரு தகவலுடன் உங்களிலிருந்து விடைபெறுவது உங்களின் நான் MHI. நன்றிகள்.